வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு இன்று மெட்ரோ ரயில் சேவை சனிக்கிழமை நேர அட்டவணைப்படி மெட்ரோ ரயில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் இருபது காளைகளை அடக்கி அபிசித்தர் என்பவர் முதலிடம் பிடித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்காக புதுதில்லியில் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்திய உள்நாட்டு தயாரிப்பில் தயார் செய்யப்பட்ட மூன்று கடற்படை கப்பல்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்திய ஸ்டார்ட் அப்கள் சர்வதேச அளவில் முத்திரை பதித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு இடைத்தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் இவிஎம்களை வைக்க எட்நூறு கிடங்குகள் தேவை என்று தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகை விடுமுறைக்கு சொந்த ஊர்களுக்கு சென்றவர்களுக்கு சிறப்பு ரயில் சேவையை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் வெளிநாடுகளிலிருந்து வரும் இந்திய பயணிகளின் வசதிக்காக இன்று முதல் ஃபாஸ்டாக் இமிகிரேஷன் ட்ரஸ்டட் டிராவலர் திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. வண்டலூர் அறிவியல் அண்ணா உயிரியல் பூங்காவிற்கு இந்த பொங்கல் வாரத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருகை புரிந்துள்ளதாக பூங்கா நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. கலைஞர் அறக்கட்டளை சார்பில் நலிந்தோர் மற்றும் மருத்துவ உதவி நிதியாக மொத்தம் எட்டு பேருக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு லட்சம் ரூபாயை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். நாட்டின் முதல் விண்வெளி இணைப்பு பரிசோதனைக்கான ஸ்பேஸ்டெக்ஸ் வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழகத்தின் ராமநாதபுரம், நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த பதினைந்து மீனவர்கள் நேற்றிரவு கொழும்பிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தனர். ஸ்பேடெக்ஸ் திட்டம் வெற்றிக்கு இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பொங்கலை முன்னிட்டு கடந்த நான்கு நாட்கள் இயக்கப்பட்ட பதினையாயிரம் சிறப்பு பேருந்துகளில் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் பயணம் செய்துள்ளதாக போக்குவரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. மொழியாக்கம் செய்யப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுவார் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்புவதற்கு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதல்வரின் பசுமை பள்ளி திட்டத்தில் நூறு பள்ளிகளுக்கு இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை நேற்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
மகாராஷ்டிராவின் நவி மும்பையில் ஆசியாவின் இரண்டாவது பெரிய இஸ்கான் கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். யுஜிசி நெட் தேர்வு ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் உயிரிழந்த மாடுபிடி வீரர் குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதியுதவி அறிவித்துள்ளார். எழுபத்தி ஆறாவது இந்திய ராணுவ நாளை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், ராணுவ நாளான இன்று நமது நாட்டின் பாதுகாப்பின் காவலராக விளங்கும் இந்திய ராணுவத்தின் அசைக்க முடியாத துணிச்சலுக்கு தலை வணங்குகிறேன் என்று தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பதினான்கு காளைகளை அடக்கி சிறந்த மாடுபிடி வீரராக நத்தம் பார்த்திபன் அவர்கள் முதல் பரிசு பெற்றுள்ளார். நாமக்கல் மாவட்டம் வையப்பமலையில் உள்ள ரேஷன் கடையிலிருந்து கடத்த முயன்ற ஒன்று புள்ளி ஐந்து டன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்ட மண்டபம் மீனவர்கள் ஆறு பேர் விடுதலை செய்யப்பட்டனர். துபாய் மற்றும் சிங்கப்பூரிலிருந்து விமானங்களில் சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட எட்நூத்தி எழுபது கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு பத்து பெருந்தகையாளர்களுக்கு விருது மற்றும் பொற்கிழியை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். திருச்சி மாவட்டம் சூரியூரில் ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கிராமிய கலைஞர்களுக்கு ஒருநாள் ஊதியம் ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். மதுரை அவனியாபுர ஜல்லிக்கட்டு போட்டியில் பத்தொன்பது காளைகளை அடக்கி திருப்பரங்குன்றம் கார்த்திக் அவர்கள் முதல் பரிசு பெற்றார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களின் வசதிக்காக கன்னியாகுமரி கடற்கரையில் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய மூன்று நாட்களில் படகு போக்குவரத்து நேரம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் தமிழக அரசின் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கோவையில் நவீன மீன் அங்காடியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தூத்துக்குடியிலிருந்து தாம்பரத்திற்கு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பொங்கலை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலக வளாகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பொள்ளாச்சியில் இன்று பத்தாவது சர்வதேச பலூன் திருவிழா தொடங்கியது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக சீதாலட்சுமி என்பவரை அறிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
சேலத்தில் கட்டப்பட்ட கால்நடை பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் செமி கண்டக்டர் சிப் தயாரிப்பு ஆலை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கரின் படைப்புகளில் மொழிபெயர்ப்பு தொகுப்பினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பொங்கல் திருநாளையொட்டி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு தமிழக காவல்துறை மற்றும் சீருடை அலுவலர்கள் பணியாளர்களுக்கு பொங்கல் பதக்கங்கள் அறிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சுரங்கப்பாதையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மகேந்திரா நிறுவனத்தின் புதிய மின்சார கார்களின் சோதனை ஓட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் பொங்கல் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆதியோகி ரத யாத்திரை ஈரோட்டில் இன்று முதல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் வழக்கமாக சனிக்கிழமையில் செயல்படும் பத்து சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு ஜனவரி பதினெட்டாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழாவில் நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக பொதுமக்கள் பதினைந்து நாட்களில் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெரும் பங்களிப்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சம் கோடிக்கு ஐபோன்கள் ஏற்றுமதி செய்து ஆப்பிள் நிறுவனம் சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான அவகாசம் நீட்டிக்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.